இப்போ என் வாழ்க்கையில் ஏசப்பா வந்ததுனால தான் இங்கே நான் நிற்கிறேன். ஏசப்பா வந்ததுனால தான் நாங்கள் நிற்கிறோம். அனாதையை போல சோறுக்கு வழி இல்லாமல், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், கிழிஞ்ச ஆடைகளோடு அலைந்து திரிந்த நாட்கள் நிறையா. எந்தெந்த யாருன்னா உதவி செய்வாங்கன்னு சில வீடுகளில் போய் கதவை தட்டினோ அனைத்து வீடுகளும் அடைக்கப்பட்டுச்சு. இயேசு ஏன் தேவைன்னு நான் சொல்கிறேன்? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அவர் வர்றதுக்கு முன்னாடி இருக்கிற நிலைகள் வேறம்மா, அவர் வந்த பின்னாடி இருக்கிற நிலை வேற. அவர் வந்தாலே அழகாயிருவி எல்லாரும், மேக்கப்னா போடவே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம், நம்முடைய நிலைகள் எல்லாவற்றையும் பார்க்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் தான் இயேசு. இப்போ என்ன செய்யணும் தெரியுமா? இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த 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 கப்பு, இது ஆக்சுவலாக டீ குடிச்சு போட்டாச்சு இல்லையா? இந்த கப்பு இந்த இருக்குது பாருங்களேன், இது என்ன யூஸ் அண்ட் த்ரோ. இதுக்கு பேர் என்னதான்? இதை என்ன செய்யலாம்? ஒரு முறை யூஸ் பண்ணலாம், அப்படி தானே? இப்படி இருக்குது யூஸ் அண்ட் த்ரோ. இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை, அப்படித்தானா? இப்போ இதை பார்க்குறாரு. இப்போ மனுஷன் என்ன செய்கிறான்? இதை ஒரு முறை பயன்படுத்துகிறான். பயன்படுத்த பின்னாடி என்ன செய்கிறான்? கீழே போட்டாச்சு. இதுக்கு மேலே என்ன செய்யறதுக்கு? ஏன்னா மனுஷனுடைய சுபாவமே என்னதான், பயன்படுத்த பின்னாடி அந்த மனிதனை தூக்கி வீசிடணும். அவன்கிட்ட இருந்து எதை பெற்றுக்கொள்ள முடியுமோ அதை பெற்றுக்கொண்டு அவனை தூக்கி வீசிடணும். ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? நீ பயன்படுத்தி தூக்கி வீசின பிறகு குப்பையில் கிடக்கிறத திருப்பி அதை போய் எடுக்கிறார். இது எனக்கு வேணும், இது எனக்கு வேணும். ஏன்னா நீ தூக்கி போட்ட ஒன்றை என் கரத்தில் வந்துச்சுன்னா அது அழகானதாக மாறிடும். நீ தூக்கி போட்ட ஒன்று இயேசுவுக்கு வேணும். அவர் என்ன செய்கிறாரு? முக்கியமான இடத்துல போய் அதை வைக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவன் இயேசு எதுக்கு ஒரு வாழ்க்கையில தேவைன்னா, உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நீ நடந்து வர்ற அந்த நெருக்கங்கள் வியாகுலங்கள் இருக்கு பார்த்தியா, மனுஷனால உண்டாக்கப்பட்டது. அதையெல்லாம் கிளியர் பண்ணி அதையெல்லாம் சரி பண்ணி மீண்டும் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்து எந்த ஸ்தானத்திலிருந்து நீ விழுந்தியோ அதே ஸ்தானத்தில் திருப்பி அவர் வைக்கிறார்.
அல்லேலூயா. அதுக்கு தான் ஏன் ஏசப்பா தேவை. எங்கள் அம்மா, நான் சொன்னேன்ல, கொஞ்சம் அரிசிக்காகவோ பருப்புக்காகவோ யார்கிட்டையும் நிற்க மாட்டாங்க, ஜெபிப்பாங்க. ரெண்டு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு ஜெபிப்பாங்க. ஏன் தெரியுமா? மனுஷன் ஒரு ரூபா கொடுத்தாலும் ஆயிரம் வாட்டி சொல்லி தருவான். ஒரு ரூபாயை ஆயிரம் நேரம் சொன்னால் எவ்வளவு? ஆ, ஆயிரம் ரூபாய் கொடுத்தது ஒரு ரூபா, நீ ஆயிரம் சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி பேசுகிற. ஆனால் லட்சங்களை கர்த்தர் கொடுத்தாலும் சொல்கிறது இல்லை. அல்லேலூயா. அம்மா, நீங்கள் வந்திருக்கிற, நீங்கள் தேடி வந்தது இந்த ஸ்தலத்தில் வந்தது நல்லது. நல்ல ஒரு தேவனுடைய மனுஷருடைய கையில், நல்ல ஒரு ஊழியத்துக்குள்ள, நல்ல ஆலயத்துக்குள்ள கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. கொண்டு வந்ததோட மட்டும் நிற்கிறாம இயேசுட்ட இருந்து எதைனா கேட்க முடியுமோ கேட்டு வாங்கிட்டு போயிருங்க. அல்லேலூயா, ஆமென். ஏன்னா அவர் வந்ததே கொடுக்கறதுக்காக தான். ஆமென் தானா? எதை அதை அதற்கு அடையாளமாக தான் ஜீவனை கொடுத்தார். இப்போ நம்ம கேட்க முடியல, ஆண்டவரை இதைத்தாங்க, ஆண்டவரை அதை தாங்க, இந்த இதைத்தாங்க. ஏழை ஜீவனையே கொடுத்துட்டே இதுக்கு மேலே என்னடா வேணும்? ஜீவனுக்கு மிச்சமாக எது இருக்குதா? ஜீவனுக்குள்ள அனைத்து இருக்குது. ஜீவனையே கொடுத்துட்டேன், உனக்கு இனி என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? அதுக்குள்ள எல்லாமே இருக்கு. ஆண்டவர் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால வறுமைகள் விலகட்டும் சொல்லு போயிரும். இந்த இயேசு தான் நமக்கு தேவை. அல்லேலூயா, ஆமென். அதனால அந்த விடுவிக்கிற தெய்வத்தை, அந்த நேசிக்கிற தெய்வத்தை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா, அவருடைய காலில் விழுந்துட்டீங்கன்னா யாரு கால்லையும் விழ வேண்டிய அவசியம் இருக்காது. அல்லேலூயா. ஒரே ஒரு நேரம் அவருடைய கரத்தை நல்லா பிடிச்சிக்கிறங்க. பிடிச்ச உடனே அவர் நம்மளை விட்டுறவே மாட்டார். அல்லேலூயா. நம்ம அதை நான் சொன்னேன்ல, எப்போ பார்த்தாலும் அவர் ஒவ்வொரு மனுஷையும் தேடி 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 போவார். அல்லேலூயா. ஒரு ஒரு மனுஷனை பிடிச்சிருக்கிறான், அவங்கள ஏன் நம்ம தேடி போகிறோன்னா, அந்த மே அந்த மனிதன் மேலே நமக்கு இருக்கிற அன்பு, அந்த மனுஷன் மேலே நம்ம இருக்கிற அன்பு, நம்ம பிள்ளைங்க மேலே இருக்கிற அன்பு. அதனால தான் பிள்ளைங்க என்னதான் நம்ம திட்டினாலும், பேர பிள்ளைங்க என்னதான் நம்மளை திட்டினாலும் திருப்பி திருப்பி ஏன் போகிறோம்? அவன் என்ன நேசிக்கிறான்னு நேசிக்கல, எனக்கு கவலை இல்லை, நான் நேசிக்கிறேன், நான் போகிறேன். அல்லேலூயா. அதனால தான் உங்களை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரை பார்க்க நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த ஆண்டவர் உங்களை வெறுமையாக விட்டுற மாட்டாருமா. என்னை விட ஒரு லோயஸ்ட் பர்சன் வந்து உலகத்தில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை விட, நான் தனிப்பட்ட வாழ்க்கையை நினைப்பேன், என்னையை விட எந்த அளவுலையும் நான் எல்லாருக்கும் தகுதி அற்றவன் அப்படின்னு நான் நினைப்பேன். எப்போ? கிமு கிறிஸ்து எனக்குள் பிறப்பதற்கு முன்பு. இப்போ நான் நினைக்கிறேன், நான் தாண்டா ஆளு.
அல்லேலூயா. ஏன் தெரியுமா? எனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனால் நான் கையை பிடிச்சிருக்கிற ஆள்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் இயேசு நல்லவர். அவர் எனக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் எனக்கான அனைத்தையும் அவர் சொல்லிக் கொடுப்பார். அல்லேலூயா. அதனால் வந்த ஒவ்வொருவரையும் நீங்கள் இயேசுவை பிடிச்சிக்கிறங்க. ஆண்டவர் ரொம்ப பெரிய காரியங்களை செய்வார். அவர் மீண்டும் சொல்கிறேன், அவர் உங்களை தேடி தேடி வர்றார். இப்போ நீங்கள் வந்தது, நீங்கள் வந்து சொன்னதுனால மட்டும் இல்லை, ஏற்கனவே இயேசுவை பார்க்க வேண்டும், இயேசுவை அறிய வேண்டுங்கிறதான ஒரு சின்ன வாஞ்சை உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த வாஞ்சையை சரி போய் தான் பார்ப்போம், இந்த இயேசு என்ன செய்கிறத பார்ப்போம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்குறத கூட நீங்கள் வந்திருக்கலாம். ஒருவேளை நானே சொல்கிறேன், இயேசுவை செக் பண்ணி பார்த்துக்கிறேங்க, அவர் எப்போ உண்மை உள்ளவராக தான் இருப்பார். அல்லேலூயா, ஆமேன். ஒரு மனுஷனுக்கு நூறு ஆடு இருந்துச்சான். அந்த நூறு ஆடுல தொண்ணூத்தொம்பது ஆடு இருக்குது, தொண்ணூத்தொம்பது ஆடு இருக்கு. ஆனால் அந்த ஒரு ஆடு மட்டும் காணோம். இந்த மேய்ப்பனுக்கு ஒரே வருத்தம். ஏன் தெரியுமா? இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடு கூட்டமாக இருக்கு, ஆனால் அந்த ஒரு ஆடு எப்படி இருக்கு? தனியாக இருக்கு. தொண்ணூத்தொம்பது ஆடு மேலே இல்லாத இரக்கம் ஒரு ஆட்டு மேலே ஏன் இருக்குன்னா, அவன் மேய்ப்பன் இல்லாமல் தனியாக இருக்கான். அதனால இந்த மேய்ப்பன் போகிறான். போன உடனேயே பார்க்குறான், ஆட்டை காணோம், துடிக்கிறான். ஏன் தெரியுமா? தனியாக விடப்பட்ட ஆடு எதுலையாவது என்ன செஞ்சிடும்? மாட்டிக்கிறோம். மிருகங்கள் கையில் சிக்கணும், பீறி போட்டுரும். இரவெல்லாம் மேய்ப்பன் தேடுறான். அது ஒரு குகைக்குள்ள இருந்து பயந்து நடுங்கி போய் நிற்கிது இருளுக்குள்ள. மேய்ப்பனுடைய சத்தம் கேட்குது, நான் வந்துட்டேன் வா. அப்படித்தான் நீ எந்த இருள தனிச்சு நின்றாலும் இயேசுவை நோக்கி கூப்பிட்டுரு. அவர் உனக்காக, உன் ஒருத்திக்காக, உன் ஒருவனுக்காக பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி உன்னை விடுவித்து அந்த இருளின் மத்தியிலிருந்து தூக்கி மார்போடு அணைச்சிருவாரு. அப்ப நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரே. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி வந்தாரே. நான் தேடி போகவில்லை, என்னை தேடி.
அதுபோல் நம்மளும் அவரை விட்டு தொலைஞ்சு போனாலும், தூரமாக போனாலும், அவர் வேண்டான்னு ஒதுக்கி போனாலும், அவர் மீண்டும் மீண்டும் நம்மை தேடுகிறார். அல்லேலூயா. தேடுறதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், என் புள்ள நான் இல்லாமல் ஒன்று கடிபட்டுரும், இல்லை பீறப்பட்டுரும், இல்லைன்னா பயந்துரும், இல்லைன்னா ஏதாவது ஒரு மிருகத்தில் இறந்து போயிடும். அதனால் நீனு நானும் ஆண்டவருடைய பார்வையில் கபடற்ற ஒரு ஆடுகளாக தான் இருக்கிறோம். நம்மளா சில பாவத்தில் போய் சிக்குக்கிறது கிடையாதும்மா. இந்த உலகம் நம்மை தன் பக்கம் ஈர்த்து இழுத்துக்கிறது. அதனால ஆடுகளைப் போல சில இருளுக்குள்ள நம்முடைய கால்கள் நம்மளே அறியாமல் சிக்கிக்கிறது. சில பாவ போராட்டம் நம்மளை அப்படியே இழுத்துக்கிறது. சில கண்களுடைய கண்கள் மூலியமாக நடக்கிற தவறுகள்னால நம்மளே அறியாமல் அந்த பாவத்தினுடைய பிடியில, நம்முடைய அந்த பாவத்தினுடைய வல்லமையில, அந்த பாவத்தினுடைய சீற்றத்துல சிக்கிக்கிறோம். ஒண்ணே ஒன்று சொல்றேன், பாவத்திலிருந்து விடுதலை செய்யறதுக்கு அவர் நாம மட்டும்தான் வர முடியுமே தவிர வேற யாரும் வர முடியாது. பாவத்துக்கு தோஷம் தண்ணியில் முங்கி எந்திக்கிறது இல்லைம்மா. பாவத்துக்கு தோஷம் துளை தூர நடப்பிரயாணமும் அல்ல. பாவத்துக்கு தோஷம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும், நான் மீண்டும் ஒரு முறை எனக்கு வாழ்க்கையை தாரும், மீண்டும் ஒரு முறை எனக்கு ஜீவனை தாரும், மீண்டும் ஒரு முறை கிருபை தாரும் கேட்கணும். இந்த உலகத்தில் நிறைய பணக்காரவங்க, நிறைய வசதி படைத்தவங்க, நிறைய அழகுள்ளவர்கள், படித்தவங்க இருக்காங்க. நான் உங்களுக்கு நான் இயேசு தெரியாது தெரியாது. நான் இன்னைக்கு இயேசுவை பற்றி உங்களுக்கு அறிவிக்கிறேன்னா நீங்கள் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? அன்னைக்கு லாசருவும் இருந்தான், ஒரு ஏழை மனுஷனும் இருந்தான், ஒரு பணக்கார மனுஷனும் இருந்தான். ரெண்டு பேருக்கு மரணம் சம்பவிச்சுச்சு. ஆனா இந்த இந்த தரித்திரன் இயேசுவை கண்டு கொண்டானோ என்னமோ தெரியல. அவன்ட பணமோ வசதிகளோ கிடையாது. அவனை அதை பார்க்கல, இயேசுவை கண்டு கொண்டதனால் பரலோகத்து போயிட்டான். ஆனா இந்த வசதி படைத்த இந்த சீமான் எல்லாம் இருந்துச்சு, ஆனா போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியல. நம்ம வாழ்க்கை ஒரு பிரயாணம். அந்த பிரயாணத்தில் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகணும், அதுதான் பிரயாணம். அந்த பிரயாணத்தில் சில படகுகள் இடையில மூழ்கி போகலாம், சில படகுகள் நம்மளோட தொடர்ந்து வரும், சில படகுகள் இடையிலேயே சல்யூட் போயிட்டு உள்ளே போயிடும். நான் சொல்கிறது கொஞ்சம் ஆழமாக சொல்கிறேன். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேம்மா, நீ கண்ணை திறந்தாலும் கண்ணை நான் மூடினாலும் இயேசு உனக்கு தெரியணும், இயேசு உனக்கு தெரியணும். இந்த உலகத்தில் அவர் மட்டும்தான் மரிச்சும் மீண்டும் உயிரோடு எழுந்த தெய்வம்.
மரிச்சும் இன்றும் உயிரோடு எழுந்த தெய்வம். அந்த தெய்வத்தை நீ என்னைக்குனா நோக்கி பார்க்கிறியோ அப்போ உன் குடும்பத்தில் காணப்படுகிற சில பாவ அடிமைத்தனங்கள் உடைக்கப்படும், சில சங்கிலிகள் உடைக்கப்படும், சில சாப கட்டுக்கள் உடைக்கப்படும். சாப விமோசனத்தை தருகிற இயேசு கிறிஸ்து நம்மள்கிட்ட மட்டும்தான் இருக்கார். இப்போ ஒரு ரோட்டு கடையில் பார்த்தீங்கன்னா சிலர் சொல்லுவாங்க, இந்த தைலம் வாங்குங்க நல்லா இருக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தைலம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லுவான். ஆனால் அது எவ்வளோ தான் ப்ரைஸ்? பத்து ரூபா தான் இருக்கும். அதே நீங்கள் வந்து ஒரு பெரிய மாலுக்கு போனீங்கன்னா அதே சின்ன பொருள் என்ன ஆயிரம் ரூபா சொல்லுவான். இவன் தெருவில் நின்று கத்திக்கிட்டு இருந்தான், அதே தைலத்தோட என்ன செய்யறான் அவன் வர்றான், இல்லை இதைத்தானே பத்து ரூபாய்க்கு விற்றேன், நீ ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வர்ற. மனுஷனுடைய கண் பார்வை என்ன இருக்குது? பெருசாக இருந்தால் உண்மை அப்படின்னு. பெருசாக இருந்தால் உண்மை இல்லை, உண்மையாக இருந்தால் தான் உண்மை. அல்லேலூயா, ஆமென். கண்ணுக்கு தெரிகிற அனைத்து உண்மை அல்ல. அதனால் நம்ம வாழ்க்கையில் காணப்படுகிற சிலதை நம்ம கடந்து வரும்போது, சிலதை நம்ம தாண்டி வரும்போது நிறைய பொய்கள் நமக்கு வரும். நான் உண்மையான தெய்வத்தை நீ கண்டு கொண்டினா, அவரை விசுவாசிச்சினா, அவரை இருதயத்தில் தன்னுடைய தனக்கு அவருக்கு ஒரு இடத்தை நீ இருதயத்தில் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் போன்னு சொன்னாலும் அவர் போகிறதில்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கள் ஊரில் ஒரு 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 இந்து மனுஷன் நல்லா எப்போ பார்த்தாலும் பட்டையும் கிட்டையுமா போட்டு அப்படியே இருப்பார். இந்துக்கள் இருந்தால் கோச்சுக்கிறாதீங்க, ஒரு இதுக்காண்டி நான் சொல்கிறேன். நல்ல மனுஷன், நல்ல ஒரு தகப்பன் வயசில் இருக்கும். அவர் வருவார். அவர் வந்த உடனே என்ன செய்வார்னா, பெரிய பயங்கர கோடீஸ்வரர், இப்படி பட்டை கிட்டையினை போட்டு அப்படியே வருவார். காலையில் ஆறு மணிக்கு பார்த்தா அவர் அங்கே வந்தால் இங்கே வாடடிக்கும் அந்த திருநீர் வாடை. அவர் வந்த உடனே நம்ம இப்போ அது வாக்கிங் போனாலோ அதை வெளியே ஊழியத்து போனாலும் சார் அப்படி நிப்பாட்டிடுவார். நிப்பாட்டிட்டு கையிலேயே அவுத்து விட்டு, சார் நல்லா இருக்கீங்களா சார் அப்படின்னு விசாரிப்பார். ஏன்னு சொல்கிறேன் தெரியுமா? அவருக்குள்ளே ஏதோ வந்து என்ன செய்யுது, இவன்கிட்ட என்ன இருக்குடா, இவன்கிட்ட என்னதோ என்ன செய்யுது இருக்குது. நான் அப்புறம் நான் சில நேரங்களில் வெளியே போனால், சார் வீட்டுக்கு வாங்க, உள்ளே வந்து காஃபி, இல்லை சார் நான் பட்டையினா அடிச்சிருக்கேன், நான் வெளியே நின்றுக்கிறேன் சார். இல்லையா உள்ளே வாங்கய்யா. இல்லை சார் நான் பட்டையினா அடிச்சிருக்கேன், உங்கள் சாமி எங்கள் சாமி எந்த சாமியும் கோபிச்சுக்கிறாது, நீ உள்ளே வா அப்படின்னு சொல்லி உள்ளே உட்கார வச்சு சாப்பாடை போட்டு அமுச்சு விட்டுறது. அல்லேலூயா. அதனால் தெய்வம் மதத்தை சார்ந்தவர் அல்ல, என்னுடைய மனம் திரும்புதலை தான் எதிர்பார்க்கிறாரே தவிர என்னுடைய ஆடை ஆபரணங்கள் மாறுறதுனால இயேசுவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைம்மா. உன் இருதயத்தை மட்டும் கொடுத்துட்டு போ, அதை பலவீனமான பகுதியை மாற்றுவார், அதை காயப்பட்ட இடத்தை மாற்றுவார், குத்தப்பட்ட இடத்தை தைலத்தினால் ஆற்றி திருப்பி ரீகவர் பண்ணி நீ எப்படி அவர்கிட்ட கொடுத்தியோ, ஒரு உடஞ்சு போன பொருளை ஒரு ஒர்க் ஷாப்பில் கொடுத்து சரி பண்ணி மாற்றுறது போல அல்ல, ஒரு உடஞ்சி போன பொருளை எடுத்து திருப்பி அதே பொருள் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையை மாற்றிடுவார். அல்லேலூயா, ஆமென். அதனால இந்த இயேசுவை ஏன் நாங்கள் சொல்கிறோம்னா, அந்த அவர் அன்பை ருசிச்சிருக்கோம். அவர் அவர் எப்பவும் நம்மளை நேசிக்கிற தெய்வன். அவர் பாவிகளை விலக்குகிறவர் அல்ல. அவர் அந்த உலகத்தில் வாழும்போது எத்தனையோ அடையாளங்களை அற்புதங்களை செய்தார். இன்றைக்கும் அதே இயேசு கிறிஸ்து உங்களோட உங்கள் வீட்டில் வாசம் பண்ணும்படி விரும்புகிறாரு. சகேயுன்னு ஒரு மனுஷன் இருந்தான். அவன் எப்படியாவது இயேசு என்ன இயேசு இயேசுன்னு நிறைய சொல்கிறாங்களே, அற்புதங்கள் செய்கிறேன்னு சொல்கிறாங்களே, மரித்தவங்களை எழுப்புறேன்னு சொல்கிறாங்களே, அவரை பார்த்தா பிசாசு ஓடுதே, அவருக்கு முன்பாக எது நிற்க முடியலையே அப்படின்னு ஒரு பாவ வாழ்க்கையில் இருந்த ஒரு மனுஷன் கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனேயே அவனுக்கு ஒரு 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 உள்ளாட மனுஷனுக்கு ஒரு ஏவுதல் வருது. எப்படியாவது இயேசுவை என்ன செஞ்சிடணும், பார்த்துடணும். இயேசுவை பார்த்த உடனேயே இவன் நினைச்சான், இயேசுனா வர முடியுமா நம்ம வீட்டுக்கு? அவ்வளோ பெரிய க்ரௌடு, கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான ஜனங்கள் அவரை பின்தொடர்ந்து வருது. பின்தொடர்ந்து வந்த உடனேயே இவனுக்கு தேவை இயேசுவை பார்க்கணும், இயேசுவை எப்படியாவது பார்த்துடணும், அவர் முகத்தை பார்த்துடணும், அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கணும் அப்படின்னு போன இந்த சகேயுவை ஆண்டவர் பார்க்குறாரு. பார்த்தவனே சொல்றாரு, சகேயுவே நான் உன் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன், வாடா அப்படிங்கிறார். இந்த வழியா நம்ம தேசத்தை ஆள்ற தலைவர்கள் போறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், முதலமைச்சரே போறாருன்னு வச்சுக்கிறீங்களேன், நீங்க முதலமைச்சரையோ அந்த முக்கியமான ஆளுகை செய்கிற மனுஷனையோ பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க. அவர் நீங்க என்ன நினைக்கிறீங்க, அவர் ஏதோ பெரிய வேலையை போயிட்டு இருக்காரு, பெரிய மனுஷன் பெரிய வேலையை போயிட்டு இருக்காரு, அவருடைய முகத்தை என்ன செஞ்சிடணும், பார்க்கணும். நம்ம போறோம். பார்க்கும்போது காரை நிப்பாட்டி வேகமா வந்து, தம்பி உன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்க, வேறு ஏறு வண்டியில் அப்படின்னு எப்படி இருக்கும்? அப்படித்தான்யா, அப்படித்தான் நம்மளை வெறுக்கப்பட்ட நம்மளை, தூக்கி எறியப்பட்ட நம்மளை, ஒன்றத்துக்குமே உதவாதுன்னு கழிச்சு போட்ட நம்மளை, ஒரு பட்டை மரம் போல பட்டு போன நம்மளை சொல்றாரு, வாடா உன் வீட்டுக்கு தாண்டா வந்துட்டு இருக்கேன். இல்லாண்டவரை என் வீடு உடஞ்ச வீடு, வாடா. இல்லாண்டவரை நான் சமையல் பண்ணா ரசமா குழம்பான்னு தெரியாத ஆண்டவரே, வாடா. ஆண்டவரே நான் சமையல் பண்ண என் கணவர் கூட பயமா சாப்பிட்றாரு ஆண்டவரே, சும்மா வாடா, உன் வீட்டுக்கு தாண்டா வந்துட்டு இருக்கேண்ணா. இப்படி உங்கள் வாழ்க்கையிலையும் நம்ம வாழ்க்கையிலையும் இயேசு நம்ம வீட்டுக்கு வரும்போது வேதம் சொல்லுது, அவனுடைய வீட்டுக்கு சமாதானம் வந்துச்சு. வீட்டுக்கு என்ன வந்துச்சு? சமாதானம். சமாதானத்துக்கு தான் நம்ம தேடுறான். பாஸ்டர் சொன்னது போல ஒரு மனுஷன் குடிக்க அடிமையாகிறன்னு என்ன காரணம்?
குடிச்சா என்ன செய்யணும்? சந்தோஷ சமாதானம் வந்துடும். பெண்களுக்கு என்ன சமாதானம்? யார்ட்டையாவது போய் நம்முடைய விஷயங்களை சொல்லிட்டு வந்தால் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். அல்லது ஏதாவது ஒரு இடங்களில் போய் தனியாக உட்காந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தால் சமாதானம் வந்துடும். அதல்ல, வேதம் சொல்லுது, உண்மையான சமாதானம் உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உனக்கு தர்றேன், நான் அனுபவிக்கிற சமாதானத்தை உனக்கு தர்றேன்னு இயேசுப்பா சொன்னார். நல்லா நீ சமாதானத்தோடு இருக்கியோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனால் தெய்வம் அறிவார். நீ எந்த இடத்துல இருந்தாலும் உன்னை தேடி அவருடைய கரம் வர ஆசைப்படுது. அல்லேலூயா. ஆமென். நீ யாரா வேணா இருந்துக்க, உங்களுடைய பின்புலங்கள் என்ன வேணாலும் இருந்துக்கிறட்டும், அது அல்ல ஆண்டவருடைய தேடுதல். நீ அவரை நேசிக்கணும், அவரை பார்க்கணும், அவரோட நான் உறவாடணும், அவர் என் வீட்டுக்கு வரணுங்கிற ஆசைப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளை வீட்டிலையும் அவரை கூட்டிகிட்டு போனீன்னா, என்னையா உயிரோடு இருக்கிற மாதிரி என்னமோ கண்ணுக்கு தெரிகிற மாதிரி கூட்டு போ சாப்பிட வைங்கிறியே அப்படிங்கிறீங்களா? நீங்கள் அவரோட உறவாடி பாருங்க. நான் நம்புகிறேன், நான் பிரசங்கம் பண்ணும்போது இந்த இடத்துல என் தெய்வம் நிற்கிறான்னு நான் நம்புவேன். அவரோட நெருங்கி சேர சேர, அவரோட உங்களுடைய நேரத்தை கொடுக்க கொடுக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான தரித்திரங்களையும் கர்த்தர் மாற்ற முடியும். ஏசப்பா சிலுவையில் மரிக்கும்போது உடையில ஆடைகள் இல்லாமல் ஒரு சின்ன ஒட்டு துணியோடு அவர் மரிச்சார். ஏன் தெரியுமா? நீங்கள் தரித்திரர் ஆகக்கூடாதற்காக அவர் தரித்திரரானார். நீ என்னைக்குனா சிலுவை பக்கத்தில் வந்து ஏசப்பா எனக்கு சுகம் வேணாம் ஆண்டவரே, எனக்கு இந்த இடத்துல பலவீனமாக இருக்குன்னு அந்த அந்த சிலுவையிலிருந்து ஒரு வெளிச்சம் உன்னை தேடி வரும். ஆண்டவரே பிசாசு என்னோட போராடுறான்னா அந்த வெளிச்சம் உன்னை தேடி வரும். ஆண்டவரே என்னை சுற்றில சில தரித்திர நிலைமைகள் இருக்குன்னா அந்த சிலுவையிலிருந்து உன்னைய தேடி வெளிச்சம் வரும். அதனால நீ சொல்லணும், ஆண்டவருக்கு இன்னும் ஒரு பேர் வெளிச்சம். அல்லேலூயா. உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த பகுதியில் இருள் காணப்படுதோ அந்தந்த பகுதியெல்லாம் அவருடைய வெளிச்சம் தேவை. எத்தனையோ தெய்வங்கள் இருக்குமா, ஆனால் எந்த தெய்வமே உசுரை கொடுக்கல, எந்த தெய்வமே தேடியும் வரல, எந்த தெய்வம் மனுஷனுக்காக தன்னுடைய காயங்களை அவருடைய சரீரத்தை காயமாக்கவும் இல்லை. வரலாறுகளை நீங்கள் எத்தனை வேணால் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஒரே ஒரு ஆண்டவர் தான் நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக ஆணி அடிக்கப்பட்டு, இந்த கையில் செஞ்ச பாவத்துக்கு ஆணி அடிக்கப்பட்டுச்சு.
இந்த காலில் செஞ்ச பாவம், கால் பாவம் செய்யறதுக்கு தானே வேகமா ஓடும், காலில் ஆணி அடிக்கப்பட்டுச்சு. இந்த சரீரத்தில் செஞ்ச பாவத்துக்கு அடையாளமா சரீரம் கிழிக்கப்பட்டுச்சு. ஒரு இடம் கூட இல்லைம்மா, ஒவ்வொன்றும் கிழிக்கப்பட்டுச்சு. சிந்தையில செய்கிற பாவத்தினால முள்முடி வைக்கப்பட்டுச்சு. இந்த அத்தனை அடையாளங்களையும் உனக்காக, நமக்காக, முழு உலகத்துக்காக அவர் மாற்றினார். அவருடைய இரத்தம் வல்லமை உள்ளது. ஏன் அவர் ரத்தம் சிந்தினார் தெரியுமா? எந்த பாவமுமே இரத்தத்தின் மூலியமாக தான் வரும். ஒரு வியாதி போனால் அடுத்து என்ன செய்கிறாங்க? பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. சரிதானா? பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்களாம்மா? ஏன்? அந்த பாவம் எதுக்குள்ளே போகுது? அந்த நோய் எதில் தான் தெரியும்? பிளட் டெஸ்ட்டில் தெரியும். பிளட் டெஸ்ட்டில் அது தெரிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த வியாதி இருக்குது, சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது சொல்கிறாங்களா? அப்போது வியாதி வர்றதுக்கு அந்த வாசல் எதுதான்? ரத்தம்தான். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தகப்பன் செய்கிறது போலவே பிள்ளையும் செய்யும். சொல்லுவாங்க, என்னடா உங்க அப்பா மாதிரி என்ன செய்கிற பண்ணுற? காரணம் என்ன? தகப்பனுடைய ரத்தம் அங்கே என்ன செய்யுது? வேலை செய்யுது. அதே போல் கிறிஸ்துவனுடைய ரத்தம் என்னுடைய ரத்தத்தோடு கலக்கப்படும் போது அந்த வல்லமை என் இரத்தத்துக்குள் இருக்கிற சில சாபத்தை உடைக்கும். என் இரத்தத்தின் மூலியமாக, சந்ததி மூலியமாக வரக்கூடிய சில பாவ அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலை செய்யும். எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அவங்க குடும்பத்தில் ஏழு பிள்ளைங்க, ஏழு பசங்க. ஏழு பசங்களும் கரெக்டாக பன்னெண்டு வயசு நிரம்பினோன்னா பைத்தியமாயிருவாங்க. இந்த ஏழாவது மனுஷன் இவர் பைத்தியமாகி கொஞ்ச நாள் அப்படியே அலைஞ்சு இறந்துருவாங்க. இப்படி ஆறு பேர் அப்படியே இருந்திருக்காங்க. ஏழாவது ஒரு நபர் இவரை இயேசு தேடிட்டார். இதுக்கு மேலே புட்டா சந்ததி போயிடும், அதனால் நான் போனாதான் சரியா இருக்குன்னு அவர் போய் ஆண்டவர் இதே மாதிரி சுவிசேஷம் அறிவிக்கப்படும் போது அதை விசுவாச்ச ஆண்டவரை என் குடும்பத்தில் இருக்கிற சில அடிமைத்தனத்தை மாற்றும் அப்படின்னு செபிச்சார். இப்போ அவர் என்ன ஊழியக்காரனாகி இயேசுதான் நல்லவன் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறார். ஏன் ருசிச்சிருக்கிறாரு. எனக்கு தெரியும், நானும் என் பன்னெண்டு வயசை கடந்துட்டேன்னா நானும் ரோட்டில் பைத்தியமாக தான் அலையணும். நான் இயேசு என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில் வந்தாரோ அன்னைக்கு எனக்கு மீட்பு உண்டானது, அன்னைக்கு எனக்கு விடுதலை உண்டானது, அன்னைக்கு எனக்கு பெரிய காரியம் கொண்டாது. நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா ஒரு கொலைகாரன். ஆமேனா ஆமேனா. எங்கள் அப்பா ஒரு கொலைகாரன்னு சொல்கிறேம்மா. எங்கள் அப்பா ஒரு கொலைகாரரு. உங்களுக்கு சொல்கிறத நான் ஓப்பனாக சொல்கிறேன். பயங்கரமான ரவுடி.
எங்கள் அப்பாவோட நான் போனேன்னா சொல்லுவாங்க, உங்கள் அப்பாட்ட பிடிச்சது தைரியம் தாண்டா அப்படிம்பாங்க. எனக்கு அப்படியே ஒரு நம்ம அப்பாவா இது, நம்மளும் என்ன செஞ்சிடணும், பெரிய ஆளாகி இந்த மாதிரி என்ன செய்யணும், பேர் எடுக்கணும் இருக்கும்ல. ஆனால் ஆனால் என் தகப்பனார் கடைசியாக அவ்வளவு வேதனைப்பட்டார் வியாதியில், அந்த பாவம். ஒருவேளை நானும் அவரோடு கூட பின்பற்றியிருந்தேன்னா நான் நம்புவேன் என்னுடைய ஜீவன் நேரம் இருந்திருக்கிறது. நான் சொல்ல உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குதா? அப்படிதான் இயேசுவும் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரியாத விஷயங்களை அவர் மாற்ற போதுமானவராக இருக்கிறார். அதனால் இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் அன்பாய் வாழ்த்துகிறேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை பார்க்க நீங்கள் வேணும்னா, உன்னுடைய நிலைகளை, உன்னுடைய பிரச்சனைகளை மாற்ற வேணும்னா அது இயேசுவால் மட்டும்தாம்மா முடியும். ஏதோ சும்மா ஒரு செட்டை வாங்கி இதுக்கு பெரிய செலவு பண்ணி உங்களை கூட்டு வரணும் அவசியமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இந்த உண்மையை நீங்கள் அறிஞ்சுக்கிறணும். ஒரு நல்ல ட்ரெஸ் எடுக்கிறோம்மா, என்ன சொல்லுவோம் வந்த உடனே, சிஸ்டர் இந்த இடத்துக்கு போங்க நல்லா இருக்கு சொல்லுவோம்ல. இப்போ சாதாரண உடையை நம்ம தெரிந்து கொண்டு சொல்லும்போது நித்திய ஜீவனை அன்பை தர ஒரு அன்பு உள்ள தெய்வத்தை சொல்றதுல என்னமா இருக்கு? அல்லேலூயா. அதனால் உங்களுக்காக நான் செபிக்க ஆசைப்படுறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிருச்சு. அதனால் உங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா தொட்டு இயேசு உங்களை வழி நடத்தி அவர் தன்னுடைய பிள்ளையா உங்களை மாற்றி உங்களை பொக்கீசமாக மாற்றி குப்பையாக இருக்கிற உங்களை அவர் ஒரு முத்துக்களை போல மார்போடு அணைச்சி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க சபைக்கு வந்த பின்னாடி, நான் தேடி போகவில்லை, என்ன தேடி வந்தாரையா, போகவில்லை என்ன தேடி. அதனால என்னைய ரட்சிச்ச தெய்வம், என்னைய மட்டும் இல்லை, நீங்கள் தேவனுடைய மனுஷனை கூப்பிட்டு கேட்டீங்கன்னாலும் நீங்கள் ரெண்டு நாள் சாட்சி கேட்கலாம். அவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்கும் கர்த்தர் செய்கிறார். இன்னைக்கும் அதே தேவன் ஜீவனோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் செய்கிற அத்தியாவசிய காரியங்களை தேவன் செய்து முடிப்பார். வந்த ஒருவரை மீண்டும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை நடத்துவார். அவருடைய வெளிச்சம் உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென். God bless you.